Big பாஸோட செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருச்சு. செகண்ட் ப்ரோமோல பார்வதி அக்கா நம்ம சம்பவத்தை இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பர் டிலக்ஸ்னா சும்மாவா, அதுவும் கனி அக்காவுனா நான் விட்டுருவனா அப்படின்ற மாதிரி இறங்கி ஒரு ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு கனி கோவப்பட்டு பல வார்த்தைகள் விடுற தருணங்கள் தான் அந்த ப்ரோமோல பார்க்க முடியுது. என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காம லைக்கை போட்டு வீடியோ பார்க்க மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலி இது ஒரு பாயிண்ட், இந்த ரூலை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ரூலை ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த கான்டெக்ட் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஸோ சூப்பர் டீலக்ஸ் வீட்டார் அவங்க பெருமைப்படலாம், என்ன வேணாலும் பண்ணலான்ற ஒரு ரூல் இருக்கு. பெருமை, பொறாமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது என்ன வேணாலும் பண்ணலான்ற ரூலு அவங்களுக்கு இருக்கு. ஸோ பார்வதி என்ன பண்றாங்க, டைரக்டா கிச்சன்ல வந்து உட்கார்றாங்க. கிச்சன்ல அந்த இது இருக்குல்ல ஸ்லாப், அந்த ஸ்லாப் மேல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, உட்காந்துட்டு இருக்கும்போது உடனே கேப்டன் வராரு. இங்க இப்படிதான் நான் உட்காருவேன் அப்படின்ற மாதிரி பார்வதி, நான் இந்த இடத்துல தான் உட்காருவேன்ற மாதிரி பார்வதி அந்த கிச்சன் மேல உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே இறங்கி தான் ஆகணும், இறங்கியே செய்யணுன்ற மாதிரி கேப்டன் அந்த இடத்துல ஆர்டர் போடுறாரு. ஓகே, கேப்டன் அந்த இடத்துல ஆர்டர் பண்றாரு. ஓகே, இது ஆக்சுவலா என்னன்னா பார்வதி வந்து அங்க உட்காந்துருப்பாங்க. ஒரு பக்கம் அந்த கிச்சன் டீம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கேப்டன் வந்து நீங்க இறங்கணுன்ற மாதிரி பேசியிருப்பாங்க. இதுதான் சுச்சுவேஷன் நடந்ததுக்கான பாசிபிலிட்டி. முதல் கேள்வி எனக்கு அந்த இடத்துல வந்து யாரு கேள்வி கேட்கறா? கேப்டன் கேட்கறாங்க. கூட வந்து யாரு கேட்கறாங்க? கனி கேட்கறாங்க. கனி கிச்சன் டீமே இல்லை, எதுக்கு வந்து கேள்வி கேட்கறாங்க? முதல் கேள்வி எனக்கு. கனி கிச்சன் டீம் இல்லை, கிச்சன் டீம் யாரு? சபரி, எஃப்ஜே மற்றும் ஆதிரை தான் கிச்சன் டீமு. கிச்சன் டீம் இல்லாத கனி எதுக்கு முதல்ல வந்து கேள்வி கேட்கறாங்கன்றது முதல் பாயிண்ட் எனக்கு. ஓகே, அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் பார்வதி சொல்றாங்க, யாருமே இந்த கிச்சன் ஏரியால வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன நியாயம்னு கேட்கறாங்க. யாருமே இந்த கிச்சன் டீம் வரக்கூடாதுன்றதை சொல்றது என்ன நியாயம்ன்றது ஒரு நியாயமான கேள்வி. மொதல் விஷயம், கிச்சன் டீம்ல வரக்கூடாதுன்றது கிச்சன் டீம் ரூல்ஸ் போடலாம், அதுக்கான அதிகாரம் இருக்கு கிச்சன் டீமுக்கு. அது யாருக்கு போடலாம்னா பிக் பாஸ் வீட்டாருக்கு போடலாம். எங்க ஏரியால எங்க பர்மிஷன் இல்லாம நீங்க உள்ள நுழையக்கூடாதுன்றதை பிக் பாஸ் வீட்டாருக்கு நீங்க ரூல்ஸை போடலாமே தவிர்த்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டாருக்கு உங்களால ரூலை போட முடியாது. அதுக்கான ரைட்ஸ் இல்லை, சிம்பிளி இல்லை. அதை நீங்க எப்படி அப்ப பார்வதி கிட்ட கேட்க முடியும்? பார்வதி கிட்ட கேட்க முடியாது. சூப்பர் டீலக்ஸ் வந்து வேலை வாங்கணுன்றது தான் அவங்களோட வேலை. ஆனா அவங்க கிச்சனுக்குள்ள வரக்கூடாது, கிச்சன் ஸ்லாப் மேல வரக்கூடாதுன்ற எந்த ரூல்ஸுமே கிடையாது. அவங்க எங்க உட்காந்துக்கிட்டு எப்படி நின்றுக்கிட்டு வேணாலும் வேலை வாங்கலாம். அந்த ரைட்ஸ் சூப்பர் டீலக்ஸுக்கு இருக்கு. அதுல பார்வதி அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு கேட்கறது நியாயமா தான் படுது. அதை நீங்க திருப்பியும் கேட்க முடியாது. ஏமா அவங்க தாமா உங்களை வேலை வாங்குற ஆளு, நான் உட்காந்து பார்த்துக்கிட்டே வேலை வாங்குறேன்னு சொன்னா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? ஒண்ணுமே பேச முடியாது. அந்த பாயிண்ட்லயே வேலை முடிஞ்சு போச்சு. அந்த பாயிண்ட்லயே முடிஞ்சு போச்சு. யாரும் இந்த கிச்சன் டீம்ல வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன நியாயம்? ரூல்ல இருக்கான்னு கேட்டிருந்தாலும் முடிஞ்சு போச்சு. அங்கேயே சிம்பிள். உடனே வந்து சூப்பர் டிலக்ஸ் எந்த கொம்பும் முளைக்கல முளைக்கல முளைக்கலன்ற மாதிரி கனியக்கா பேசுறாங்க. எங்க சூப்பர் டிலக்ஸ் கொம்பு முளைச்சிருக்கு கனியக்கா, தெரியலையா? ரூல் நம்பர் போய் பாருங்க. அவங்க பெருமையாக இருக்கலாம், பொறாமைப்படுத்தலாம், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த பவரை வச்சு இந்த இடத்துல உட்காந்துட்டு அவங்கள வெறுப்பேத்துறாங்க. அது தப்பே கிடையாது. வித்தின் the ரூல்ஸ்ல தான் பார்வதி பேசுறாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். Within the rules. அப்போ கனியக்கா அங்க டென்ஷன் ஆகி தன்னுடைய கோவத்தை வெளிப்படுத்துகிறார். ஸோ கனியக்கா அவங்களோட கோவம் ஃபுல்லா வெளியே வருது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. ஆனா பார்வதி நினைச்சதை அங்க சக்சஸ் பண்ணிட்டாங்க. நம்ம வேற சொல்லிட்டு இருந்தோம், பார்வதி விசஸ் கனியக்காவோட போராட்டம் அதிரடி சண்டைகள் ஆரம்பம் ஆகும்னு நினைச்சேன். அது நேத்து நைட்டே ஆரம்பிச்சது, இன்னைக்கு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஓகே ஓகே, நீங்க அநியாயமா ஒரு விஷயத்த நீங்க பண்ணுவீங்க. இது பார்வதி ஒரு அநியாயமா விஷயத்தை பண்ணுவீங்க, அதை யாருமே கேட்க கூடாது, அப்படியே கண்டுக்காம பார்க்காம போயிடணுமா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. இது அநியாயமே முதல்ல கிடையாது. ஐ மீன் அநியாயம் பண்ணா கேட்கலாம், அதுக்கான உரிமை ரைட்ஸ் எல்லாருக்கும் இருக்கு. ஆனா இங்க அநியாயமே நடக்கல அப்படின்றதான் நான் சொல்றேன். அவங்க ஸ்லாப் மேல வந்து உட்கார்றது எந்த விதத்துல அநியாயமா இருக்கு? அவங்க ரூலு, அவங்க கொடுக்கப்பட்ட கேமை பிளே பண்ணணும், இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்கணும், அதைத்தான் அங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது எங்க அநியாயமா ஆச்சுன்னு எனக்கு தெரியலையே. இதுல அநியாயமே இல்லை மக்களே. அநியாயமா இருந்தா கேட்டா கூட ஏதோ ஒரு லாஜிக் இருக்குன்னு சொல்லலாம். இதுல எனக்கு அநியாயமாவும் படலை. ஓகே, அதே அப்படியே அந்த அநியாயத்தை பண்ணிட்டு நீங்க வந்து உங்களை கார்னர் பண்ற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுவீங்கன்னு சொல்றாங்க. ஓகே, அப்படி பண்ணக்கூடிய ஆள் தான் பார்வதி, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவங்க ஒரு விஷயத்த பண்ணிட்டு அதை அப்படியே அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி யூஸ் பண்ற ஆள் தான். நானும் அதுல மாற்றுக்கிறது தெரிவிக்கல, அது உண்மைதான். ஆனா இந்த விடத்துல அப்படி இல்லையே அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி ஒரு விஷயம் நடக்கல. ஓகே, நாங்க வாயை மூடிட்டு போனோமா போனோமா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசுறாங்க. யாரு? கனி, நாங்க வாயை மூட்டு போனோமா? ஓகே, அது யாராலையும் முடியாது, நாங்க கேட்போம், புரியுதா புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கனியக்கா கோவப்பட்டு பல வார்த்தைகள் விடுறாங்க. அது மட்டும் இல்லாம அதுல வந்து கனியக்கா பேச பேச பார்வதி என்னன்னா பேசுங்க பேசுங்கக்கா பேசுங்க அப்படின்ற மாதிரி பார்வதி அப்படியே சைலண்டா உட்காந்துட்டு இருக்க கனி பொங்கி எழுந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அறிவு இருக்கிறவங்களுக்கு உள்ள இறங்கும் அப்படின்றது ரொம்ப ஆஷான ஸ்டேட்மெண்ட், அது சொல்லிருக்கூடாது. அறிவு இருக்கிறவங்களுக்கு உள்ள இறங்கும் அப்படின்னும் போது சாப்பாடுல உப்பு போறியே உனக்கு அறிவு இருக்கா கனி அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? நீங்களே சொல்லுங்க. சாப்பாடுல உப்பு போட்டு சாப்பாடை வேஸ்ட் பண்றியே, வேஸ்ட்டை பத்தி பேசுறியே, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டா கனி அக்கா கோவப்படுவாங்களா மாட்டாங்களா? கோவப்படுவாங்க தானே. அது அறிவு இருக்கான்னு கேட்கலாமா முதல்ல? ஒண்ணு. ரெண்டாவது, புத்தி இல்லாதவங்களுக்கு தான் உள்ள புத்தி இருக்கிறவங்க உள்ள இறங்கும், புத்தி இல்லாதவங்களுக்கு எப்படி உள்ள இறங்காது, புத்தி இல்லாதவங்களுக்கு எப்படி உள்ள இறங்கும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. சோ புத்தி இல்ல பார்வதிக்கு உள்ளலாம் இறங்காது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே சொல்றாங்க. அறிவு இருக்கான்றதும் ரொம்ப ஆசை தான், புத்தி இருக்கான்றதும் ஆசை. அதை செவுத்த பார்த்து பேசுற மாதிரி தான் உங்ககிட்ட பேசணும்ட்டு நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க. அந்த பொண்ணு காமா உட்காந்துட்டு எக்ஸ்போஸ் பண்றது கனியை தான் எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காங்க. பார்வதி எக்ஸ்போஸ் ஆகல, கனி எக்ஸ்போசிங் ஹர் செல்ஃப் அப்படின்றதான் நான் பாக்குறேனே தவிர்த்து வேற யாரும் நடக்கல. ஆனா பார்வதி போட்ட பிளான்ல சக்சஸா போயிட்டு இருக்கு அப்படின்றது மட்டும் ஆஸ் பர் the ப்ரோமோவில் நான் என்னோட பார்வையில் எனக்கு அப்படிதான் தோணுது. உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருக்கா, ஏதாவது இருக்கா அப்படின்றத மட்டும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. As per the promo luxury வீட்டோட ஐ மீன் சூப்பர் டிலக்ஸோட ரூல்ஸ் படி பார்வதி கரெக்டாக தான் விளையாடுறாங்கன்றது ப்ரோமோவின் படி எனக்கு அப்படி தெரியுது. லைவ்ல என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கருத்துக்களை சொல்லலாம். Bye guys.